போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் தான் பங்கேற்காவிட்டால் புட்டினும் பங்கேற்க மாட்டார் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் உறுதிபட தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு பயணம் மேற்கொண்ட டிரம்ப் அபுதாபியில் செய்தியாளர்களை சந்தித்த போது ரஷ்ய அதிபர் புட்டினை எப்போது சந்திக்க உள்ளீர்கள் என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ஏற்பாடுகள் அனைத்தும் முடிந்தவுடன் சந்திக்க உள்ளதாக டிரம்ப் கூறினார். ஏன் காத்திருக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பியதற்கு போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு புட்டின் செல்வார், ஜெலன்ஸ்கி செல்வார் என்று அனைவரும் கூறியதாகவும், ஆனால் தான் செல்லாவிட்டால் புட்டினும் செல்ல மாட்டார் என்று உறுதியுடன் கூறியதாகவும் டிரம்ப் தெரிவித்தார். வாரந்தோறும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் போரில் உயிரிழப்பதாக தெரிவித்த டிரம்ப் போரை நிறுத்தும் வேலையை செய்து முடிக்க உள்ளதாக கூறினார். ரஷ்ய அதிபர் புட்டினும் அமெரிக்க அதிபர் டிரம்பும் சந்திப்பது அவசியமானது என்று ரஷ்யாவின் கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். புட்டினை சந்திக்க உள்ளதாக டிரம்ப் கூறியது குறித்து கருத்து தெரிவித்துள்ள டிமிட்ரி பெஸ்கோவ், அதற்கு உயர்மட்ட கூட்டம் நன்கு திட்டமிடப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றும்
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? பாஸ் வாலா.
Boss Wallah. Be the boss.
அதன் மூலம் பலன் கிடைக்க வேண்டும் என்றும் கூறினார். யுக்ரைன் விவகாரம் உள்ளிட்ட பிராந்திய பிரச்சினை, சர்வதேச பிரச்சினைகள், ரஷ்யா அமெரிக்கா இடையேயான இருதரப்பு உறவுகள் குறித்து நிபுணர்கள் மட்ட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். யுக்ரைனில் அமைதியை ஏற்படுத்த புட்டின் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று பெஸ்கோவ் கூறினார்.
இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதை ஆதரிப்போம் என அமெரிக்கா கூறியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் மோதல் தொடர்பாக பேட்டியளித்த அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர், சண்டை நிறுத்தம் தொடர்வதை அமெரிக்கா வரவேற்கிறது என்று கூறினார். இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதை அமெரிக்கா விரும்புவதாக கூறிய அவர், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அமைதியை ஆதரித்து சமாதானம் செய்யக்கூடியவர் என்றார்.